இப்ப இன்டகிரேட்டட் சயின்ஸ் கோர்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோர்ஸ் இப்ப எப்படி இருக்குன்னாக்கா, முதல்ல ஒரு பிஎஸ்சி படிக்கிறதா இருந்தால் 3 வருஷம் படிக்கணும். இப்ப கடந்த ஆண்டுல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிஎஸ்சி படிக்கும் பொழுதே எம்எஸ்சியை சேர்ந்து படிக்கிற மாதிரி 5 வருட இன்டகிரேட்டட் சயின்ஸ் கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா பல்கலைக்கழகத்திலும் சென்ற ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அகாடமிக் இயர்ல இருந்து எல்லா பல்கலைக்கழகத்திலுமே இன்டகிரேட்டட் சயின்ஸ் கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கான நிகழ்வுக்கு போயிட்டாங்க. இந்த கோர்ஸ்ல +2 முடிச்சதுக்கு பிறகு டைரக்டா எம்எஸ்சி ஜாயின் பண்ணிட முடியும். ஒரு காலத்துல பார்த்தோம்னா பிஎஸ்சி பிஎல் படிக்கிறவங்களுக்கு, லா படிக்கிறவங்க பிஎஸ்சியோ பிஏஓ பிகாமோ படிச்சதுக்கு பிறகு பிஎல் 2 வருஷம் படிக்கிறதா இருந்தது. ஒரு 5-6 வருடத்துக்கு முன்னாடி பிஎல் 5 வருட கோர்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது மாதிரி இப்ப சயின்ஸ் படிக்கக்கூடிய பிஎஸ்சியோ பிஎஸ்சி படிக்கக்கூடிய பிஎஸ்சியில் chemistry, physics, botany, zoology, maths படிக்கக்கூடிய மாணவர்கள் பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி படிக்கணுங்க கூடிய காலம் போய் +2 முடிச்ச காலத்திலே டைரக்டா எம்எஸ்சி படிக்கக்கூடிய சூழல் வந்துருச்சு. இதுல போட்டித் தேர்வுகள் மூலமாக ஆள்கள் தேர்வு செய்யப்படுறாங்க எல்லா பல்கலைக்கழகத்திலையும். இதுல இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த போட்டித் தேர்வுகள் மூலமாக இந்த இன்டகிரேட்டட் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படுகிறது. இது ஏன் இந்த மாதிரியான கோர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, கல்வியை இடைநிறுத்தம் செய்யாமல் எல்லா மாணவர்களும் முதுநிலை வரவு படிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல எப்படி பல்கலைக்கழகங்களினுடைய எண்ணிக்கையும் கல்லூரிகளினுடைய எண்ணிக்கையும் இந்தியாவில் அடுத்த ஆண்டுகளிலே அபரிமிதமாக கூடிக்கொண்டு போகக்கூடிய நேரத்தில் மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய ஆர்வத்தை உண்டாக்க வேண்டும், அதற்கு சாதகமான சூழலையும் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த இந்திய அரசு இன்டகிரேட்டட் கோர்ஸ் என்று ஆரம்பித்து அந்த கோர்ஸ்ல போட்டித் தேர்வுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபரிமிதமான உதவித்தொகையை கொடுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வருடத்துல இருந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல 3 நாளைக்கு முன்னாடி நீங்க பேப்பர் பார்த்திருந்தா தெரியும், இன்டகிரேட்டட் பிஹெச்டி அப்படின்னு வந்துட்டது. இன்டகிரேட்டட் பிஹெச்டி அப்படின்னு சொல்றது ஒரு பிஎஸ்சி முடிச்ச மாணவர்கள் எம்எஸ்சி போகணும். எம்எஸ்சி முடிச்சதுக்கு பிறகு எம்எஸ்சில அதிகமான மதிப்பெண்கள் இருந்தால், எம்எஸ்சில அதிகமா ஆர்வம் இருந்தால் அவங்க பிஹெச்டி போய் ஜாயின் பண்ணணும். இப்ப பிஹெச்டி ஜாயின் பண்றதுங்கிறது ஒரு 2 வருட காலகட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய கடினமான சூழலாக யூஜிசி மூலம் அந்த ரெகுலேஷன் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மாணவன் பிஹெச்டி சேர்றதுக்கு முன்னாடி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இப்ப வந்துட்டது யூஜிசி 6th பே அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு. ஆனால் இப்ப பிஎஸ்சி முடிச்ச மாணவர்கள் இன்டகிரேட்டட் பிஹெச்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க பிஎஸ்சியில ஒரு ஆவரேஜ் மதிப்பெண்கள் எடுத்தவங்க கூட எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சியோட டைரக்டா பிஹெச்டி வித் ஸ்டைஃபண்டோட படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் சமீபங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்டதுல முதன் முதலாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சென்னை பல்கலைக்கழகம், மனோன்மணியம் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எல்லாமே அடுத்து அடுத்து தொடர்ந்து இந்த மாதிரியான படிப்புகளை அறிமுகப்படுத்த இருக்காங்க.
ஆக எம்எஸ்சி முடிச்சதுக்கு பிறகு பிஹெச்டி போறது என்பது ஒரு குதிரை கொம்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பிஎஸ்சி காலகட்டங்களிலேயே தான் பிஹெச்டி வர முடிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள், ஆராய்ச்சி துறையில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்த கொஞ்ச காலமாவது நம்ம படிச்சுட்டு பிற்காலத்துல தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணமுள்ள மாணவர்கள் இந்த மாதிரி ஆரம்ப கட்டங்களிலே தன்னை ஒரு தகுதி உடையவர்களாக நிலைநிறுத்திக் கொள்ள விருப்பமுடைய மாணவர்கள் இந்த மாதிரியான இன்டகிரேட்டட் கோர்ஸ் சேர்ந்து படிக்கலாம். இதில் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் 60 மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் போதும், கண்டிப்பாக இந்த தேர்வுகளிலே போட்டியிலே வெற்றி பெறலாம். காரணம், நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன்களை பயன்படுத்தி சில தேர்வுகளுக்கு மாணவர்கள், நம்முடைய மாணவர்கள் அப்ளை பண்றதே கிடையாது. எத்தனை வகையான போட்டித் தேர்வுகள் இருக்கு, இத்தனை வகையான போட்டித் தேர்வுகள் இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு அடிப்படை அறிவுகள் கூட இல்லாத மாணவர்களாக, பெற்றோர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். முதல்ல தேடல்களை நாம் தொடங்குவதற்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, ஒவ்வொரு காலமும் படிப்புல எத்தனை மாதிரியான எப்படியான வளர்ச்சிகள் இருக்கிறது, அந்த மாதிரியான தேடல்களை நாம் புரிந்து கொள்வதற்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டால் ஒழிய நாம் நம்மை முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். அதே மாதிரி பயோடெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய துறை கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தப்பட்டாலும் அற்புதமான ஒரு துறை, வேலை வாய்ப்புகளை அதிகமாக தரக்கூடிய துறை, அறிவியலிலே விருப்பம் இருக்கக்கூடிய, பயாலஜியில விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்ற துறை. முதல்ல எம்எஸ்சி மாத்திரம் இருந்த இந்த பயோடெக்னாலஜி இப்ப பிஎஸ்சி பயோடெக்னாலஜிலிருந்து வந்துட்டது. இந்த மாதிரியான படிப்பை படிக்கிறவர்கள் ஏதோ கல்லூரிகளில் படிக்காம பல்கலைக்கழக அளவுல இந்த படிப்புகளில் ஒரு மாணவர் சேர்ந்து படித்தால் கண்டிப்பாக இந்த படிப்பை முடிக்கும் பொழுது அவர் வேலை வாய்ப்பிற்கு தகுதியாகிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பயோடெக்னாலஜி அடுத்து நேனோ டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய துறை. இப்படியும் நடக்குமா, இதுவும் நடக்குமா, இதுவும் சாத்தியமா என்று இயற்கைக்கு சவால் விடக்கூடிய அளவு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு துறை. ஒரு காலத்துல சமீப காலங்கள் வர இரண்டு துறைகள் தான் உலகங்களை இந்த ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த துறை. ஒன்னு பிடி என்று சொல்லக்கூடிய பயோடெக்னாலஜி, இன்னொன்று ஐடி என்று சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. பிடி, ஐடி இந்த ரெண்டு டீக்களும் தான் கடந்த 5 வருடங்களாக அபரிமிதமான வளர்ச்சியில் இருந்தது. அது ஐடி கூட சமீப காலங்களில் சில சரிவுகளை சந்தித்து இப்ப கொஞ்சம் டெவலப் ஆகி வந்து கொண்டிருக்கக்கூடிய இப்ப இந்த உள்ள சூழல். இப்ப இந்த என்டி என்று சொல்லக்கூடிய நேனோ டெக்னாலஜி ரெண்டு துறையும் பின்னால தள்ளிவிட்டு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய துறையாக இருக்கிறது. இதுலதான் இந்த இல்ல எல்லா துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய துறை. அற்புதமான ஆற்றல்களை, அற்புதமான ஒரு சாதகங்களை இந்த உலகிற்கு கொடுக்கக்கூடிய, அறிமுகப்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய துறை. இந்த துறையில் இந்த காலகட்டங்களில் மாணவர்கள் சேர்ந்தால் கண்டிப்பாக எதிர்காலத்திலே, நான் சொன்னது கொஞ்சம் காலம் அதிகமாக படிக்கணும்னு எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்கள், நான் 7 வருஷம் 8 வருஷம் படித்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக தலை நிமிர்ந்து நிற்க முடியும். ஆக நேனோ டெக்னாலஜி என்று சொல்லக்கூடியது பொருள்கள், அதனுடைய கான்செப்ட் பார்த்தோம்னாக்க பொருள்கள் இருக்கக்கூடிய அந்த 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 பொருள்களினுடைய தன்மைகளை, அளவுகளை குறைத்து கொண்டு வர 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 கடைசி நிலையில் இருக்கக்கூடிய அந்த அணுக்களின் அளவுகள் போகும் பொழுது அதனுடைய பிரின்சிபல், அதனுடைய கேரக்டர் டோட்டலா மாறுது.
அப்படி டோட்டலா மாறும் பொழுது அந்த பொருள்களினுடைய பயன்கள் அபரிமிதமாக இருக்கு அப்படிங்கக்கூடிய கான்செப்ட்ல உருவாக்கப்பட்ட இந்த துறைக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் இந்த புதிய துறைக்கு உள் நுழைந்தால் கண்டிப்பாக எதிர்காலங்களை சந்திக்கலாம்.